தங்களை பெரிய நீதிமான்கள் மாதிரி பெருமையாக சொல்லிக்கிறாங்க. ஆனால் உண்மையில் இவ்வளோ பெரிய தப்பாக அவங்க பண்ணியிருக்காங்க. அன்னைக்கு போட்டி வைக்க போகிறதா சொல்லி கடைசியில் ஹரிஷுக்கும் இதே மாதிரி தான் பண்ணாங்க. நல்ல வேளை எப்படியோ என் நண்பன் உயிர் பொழைச்சி வந்துட்டான் என நினைத்த ஜீவாவிற்கு அவர்கள் மீதான வெறுப்பு மேலும் அதிகரித்தது. அதே நேரத்தில் சிவம் மீண்டும் பேச ஆரம்பித்திருந்தார். நான் ரொம்ப பர்ஃபெக்ட் கிடையாதுன்னு எனக்கு தெரியும். என் வாழ்க்கையில் சில மோசமான முடிவுகள் எடுத்திருந்தாலும் என் தப்புகளுக்கு நான் எப்போவுமே பொறுப்பெடுத்திருக்கிறேன். ஆனால் ஒன்று மட்டும் உறுதி, நான் கண்டிப்பாக டாப் 10 ஆர்கனைசேஷன் சொல்கிற மாதிரி அவ்வளோ கெட்டவனோ மோசமானவனோ கிடையாது. அவங்க வேணும்னே என்ன ஒரு வில்லனாக சித்தரித்து கொல்ல பார்க்குறாங்க. எங்கள் அமைப்போட அதிகாரமும் பலமும் அவங்களோட கண்ணை உறுத்துது. சொல்லிக்கொண்டே வந்த சிவத்திற்கு திடீரென்று பயங்கரமான இருமல் வந்தது. சார் சார் சார், நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்க, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம் என ஜீவா கூற, அதுக்கெல்லாம் நேரம் இல்லை ஜீவா, என்னோட கடைசி நிமிடங்களை நான் எண்ணிக்கிட்டு இருக்கேன் என்றார். பின்பு அவனுடைய கண்களை உற்று பார்த்தவர், ஜீவா, நாம் ரெண்டு பேரும் தற்செயலாக சந்திச்சிருக்கலாம். ஆனால் நம்ம தலைவிதி ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. நான் அதை உறுதியாக நம்புகிறேன். இப்படி எனக்கு காட்டின கருணைக்கு நான் உனக்கு ஒன்று திருப்பி தரேன். அதுக்கு முன்னாடி நீ என்னை உன்னோட மென்டாராக ஏற்றுக்குவியா? அப்படியே மிரியட்ஸ்லேயும் சேரணும். இது ரெண்டுக்குமே நீ தயாரா என கேட்டார். அவரை காப்பாற்றியதன் மூலம் இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கும் என்று ஜீவா கனவிலும் எதிர்பார்க்கவே இல்லை. என்ன சொல்றீங்க, நீங்க என்னோட மென்டாரா என்று ஆச்சரியத்துடன் கேட்டான். அவர் உயிர் பிழைப்பதே கஷ்டம் என்ற நிலைமையில் இருக்கும்போது தன்னிடம் இப்படி கேட்பது ஜீவாவுக்கு ஒரு வகையில் அதிர்ச்சியை கொடுத்தது. ஒரு நிமிடம் என்ன முடிவெடுப்பதென்றே தெரியவில்லை. பின்பு குனிந்து அவரின் நிலைமையை பார்த்தவன் அதன் பிறகு கொஞ்சம் கூட தயக்கமில்லாமல் ஒரு அடி பின்னால் நகர்ந்து அவர் முன்னால் மரியாதையாக தரையில் முட்டி போட்டு அமர்ந்து, சுப்ரீம் கமாண்டர், அது என்னோட அதிர்ஷ்டம் என்றான். நல்லது, நான் இப்போ செத்துக்கிட்டு இருந்தாலும் கடைசி நேரத்தில் இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சதுக்கு கண்டிப்பாக நான் அந்த கடவுளுக்கு தான் thanks சொல்லணும். அவர் தான் ஒன்ன மாதிரி ஒருத்தனை என் கண்ணில் காட்டினார். மூச்சு திணறலுடன் கஷ்டப்பட்டு இதை சொன்ன சிவம் ஜீவாவை பார்த்து கையசைத்து அவருக்கு பக்கத்தில் வருமாறு கூப்பிட்டார். சுப்ரீம் கமாண்டர், இப்போ நான் என்ன செய்யணும்? ஜீவா மரியாதையுடன் கேட்க அவனுடைய தலையில் கை வைத்து ஆசீர்வாதம் செய்தவர் தன் பாக்கெட்டில் இருந்து 2 பொருட்களை வெளியில் எடுத்தார். பின் அவர் தன் பாக்கெட்டில் இருந்து 2 மாத்திரைகளையும் ஒரு குத்து வாளையும் எடுத்து வெளியில் வைத்தார். ஜீவா அதையெல்லாம் பிரமிப்புடன் பார்க்க, இந்த மாதிரி ஏதாவது நடந்தால் என்ன பண்ணுறதுன்னு எதிர்பார்த்து இந்த டேப்லெட்ஸை நான் என் கூடவே ரொம்ப நாளாக வச்சுருக்கேன். அப்புறம் இந்த கத்தியோட பேர் இன்ஃபினிட்டி டாகர். இதுதான் உனக்கான என்னோட பரிசு. நான் போனதுக்கப்புறம் இந்த கத்தியை எப்போவுமே உன் கூடவே வச்சுக்கோ. இது உன் உயிரை காப்பாற்ற உதவும். இப்போ இந்த டேப்லெட்டை ஒரு கையில் எடுத்துட்டு உன்னோட ரைட் ஹேண்டை என்கிட்ட நீட்டு, சிவம் சொல்ல ஜீவாவும் அப்படியே செய்தான். படுக்கையில் நன்றாக சாய்ந்து உட்கார்ந்த அவர் அந்த குத்துவாளை பயன்படுத்தி அவருடைய வலது கை மற்றும் ஜீவாவுடைய வலது கை இரண்டிலும் ஒரு கீறலை ஏற்படுத்தினார். சிவப்பாய் ரத்தம் வெளிப்பட்டது. நான் என்ன பண்ணுறேன்னு உனக்கு ஒரே குழப்பமாக இருக்கலாம். இந்த டேப்லெட்டுக்கு பேர் எனர்ஜி டிரான்ஸ்ஃபர் பில். அதாவது ஒருத்தரோட ஆற்றலையும் சக்தியையும் இன்னொருத்தருக்கு மாற்றுறதுக்கு இது உதவும். இது வேலை செய்யணும்னா நம்ம ரெண்டு பேரும் இப்படி ஒன்றா கை குலுக்கி ரத்த சத்தியம் செஞ்சுக்கணும். அதுதான் இந்த எனர்ஜி டிரான்ஸ்ஃபர் ப்ராசஸை ஆக்டிவேட் பண்ணும் என்று சொல்ல ஜீவா புரிந்தது போல தலையாட்டினான். இது எல்லாமே அவனுக்கு புது அனுபவமாக இருந்தது. இந்த இடத்தில் எப்படி ரியாக்ட் செய்ய வேண்டும் என்று கூட அவனுக்கு தெரியவில்லை. ஓகே, அதுக்கான நேரம் வந்துருச்சு. இப்போ உன்னோட கண்களை மூடு. நான் 3 வரைக்கும் எண்ணுவேன். 3ன்னு சொல்லும்போது நாம் ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் அந்த மாத்திரையை முழுங்கிட்டு கை குலுக்கிக்கணும். ரெடியா என்று கேட்டவர் 1 2 3 என எண்ணவும் ஜீவா அவர் சொன்னது போல செய்தான். சில நொடிகள் அமைதியாக கழிய ஜீவா என்ன நடக்கிறது என்பதை புரிந்து கொள்வதற்கு முன்பே கமாண்டரின் கையில் இருந்து தன்னுடைய உடலுக்கு ஒரு ஒப்பிட முடியாத சக்தி வாய்ந்த ஆற்றல் பாய்வதை உணர்ந்தான். அது அப்படியே அவன் கை, கால், எலும்பு, நரம்பு என எல்லா இடங்களிலும் பரவியது. அவனுடைய உடல் நடுங்கியது. ஜீவா, பயப்படாத, என்னை நம்பு. என் சாவுக்கு அப்புறம் இந்த சக்தியெல்லாம் யாருக்குமே பயன்படாமல் வீணாதான் போக போகுது. அதுக்கு பதிலாக இந்த ப்ராசஸ் என்னோட சக்தியை உனக்குள்ளே வாழ அனுமதிக்கும். இது மூலமாக நான் உன் பக்கத்துலேருந்து எல்லாத்தையும் கற்றுக் கொடுக்காட்டியும் உனக்கு தானாகவே எல்லாமே தெரியும். என்னோட கத்தியை கூட உனக்கு தான் தந்திருக்கேன். அதனால் இப்போ என்னோட பாரம்பரியத்தை நீ தான் தொடர போகிற. எந்த சூழ்நிலையிலையும் என்ன தாழ்த்துற மாதிரி மட்டும் நீ நடந்துக்கவே கூடாது என்ற சிவம், முக்கியமாக எனக்காக பழி வாங்குறேன்னு சொல்லி இந்த சக்தியை வீணடிக்கக்கூடாது. இப்போ மாதிரியே உன்னோட இதயத்தில் எப்போவுமே நீதியையும் நியாயத்தையும் சரிசமமாக வச்சுக்கோ. நிறைய நல்ல விஷயங்கள் செய்கிறதுக்கு நான் கொடுத்த சக்தியை பயன்படுத்திக்கோ என்று அறிவுறுத்தினார். அந்த நேரத்தில் ஜீவாவால் எந்த பதிலும் சொல்ல முடியவில்லை. அவன் வெறுமனே தலையை மட்டும் ஆட்டினான். அவனுடைய நெற்றியிலிருந்து வியர்வை துளிகள் கீழே விழுந்தது. கமாண்டரின் உடலில் இருந்து அவனுக்கு டிரான்ஸ்ஃபரான ஆற்றல் மொத்தத்தையும் அவனுடைய உடல் தாங்கிக் கொள்ள வேண்டியிருந்தது. ஒரே நாளில் தன்னுடைய வாழ்க்கை இப்படி தலைகீழாக மாறும் என்று அவன் கனவிலும் நினைக்கவில்லை. ஒரு நிமிடம் கழித்து ஒரு வழியாக அந்த ப்ராசஸ் ஒரு முடிவுக்கு வந்தது. ஜீவா மீண்டும் கண்களை திறந்தபோது சிவம் தளர்ந்து போய் கீழே விழுவது போல தோன்றினார். அவர் மூச்சு விடவே திணற ஜீவா மீண்டும் அவரை பெட்டில் படுக்க வைத்தான். கமாண்டர் சார், ஜீவா மெதுவான குரலில் அவரை அழைக்க, என்ன நினைச்சு ரொம்ப சோகமாக இருக்காத ஜீவா. பிறப்பும் இறப்பும் இயற்கையாக நடக்கிறது, அதை யாராலும் மாற்ற முடியாது.
இதை அவர் சொல்லும்போதே ஜீவாவின் மனதில் ஹரீஷின் முகம் தோன்றியது. திவ்யா தொடங்கி எத்தனையோ உயிர்களை சாவின் விளிம்பிலிருந்து கைப்பிடித்து கூட்டி வந்தவன் அவன். இப்போது கூட ஹரீஷை நினைக்கும் போது ஜீவாவின் மனது சிலிர்த்தது. அவ்வளவு ஏன், கடைசியாக ஜீவாவின் உயிரையே அவன்தான் காப்பாற்றினான். தன் நண்பனைப் போலவே தானும் மற்றவர்களுக்கு உதவும் வகையில் நடந்து கொள்ள வேண்டும் என்று அந்த நிமிடத்தில் ஜீவா தனக்குள் உறுதிமொழி எடுத்துக்கொண்டான். அதற்குள் கமாண்டருக்கு அதிகமாக மூச்சு வாங்க ஜீவா அங்கிருந்த தண்ணீரை எடுத்து அவருக்கு கொடுத்தான். இன்னும் கொஞ்ச நேரம் மட்டும் பொறுத்துக்கோங்க கமாண்டர், என் ஃப்ரெண்ட் ஹரிஷ் வந்துடுவான். அவனால் சரி பண்ண முடியாத பிரச்சனையே இல்லை. அதுக்குள்ளே ஏன் அவசரப்பட்டு உங்கள் சக்தி எனக்கு மாற்றுனீங்க? என் நண்பன் வந்த உடனே நிச்சயம் உங்களோட உயிரை காப்பாற்றிடுவான். ஜீவா சொல்ல கமாண்டரின் முகத்தில் ஒரு புன்னகை தோன்றியது. நீ உன் ஃப்ரெண்டு மேலே ரொம்ப பாசமும் நம்பிக்கையும் வச்சிருக்கேன்னு நல்லாவே தெரியுது. நீ இவ்வளோ பெருமையாக பேசும்போது எனக்கே அவரை பார்க்கணும் போல தான் இருக்குது. ஆனால் அது வரைக்கும் நான் தாங்குவேனான்னு தெரியல என்று அவர் சொல்ல, தயவு செஞ்சு அப்படிலாம் சொல்லாதீங்க என்று கண் கலங்கினான் ஜீவா. அப்புறம் நான் போனதுக்கப்புறம் இந்த லெட்டரை மெரியட்ஸோட துணைத் தலைவரான விக்டர் கிட்ட கொடுத்துரு. எனக்கு அப்புறம் தலைவர் பதவிக்கு தகுதியானவர் யாருன்னு இதில் எழுதியிருக்கேன். மூச்சு வாங்கியபடியே கூறிய சிவத்தின் கண்கள் திடீரென கலங்கியது. அப்புறம் என் மகன், அவனை நினச்சாதான் எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. எனக்காக நீ ஒரே ஒரு உதவி மட்டும் செய்யணும். என் பையனை எதிரிகளுக்கு தெரியாமல் ரகசியமாக பாதுகாக்கணும். ஒருவேளை ஹெர்பல் மெடிசனில் அவனுக்கு திறமை இருந்தால் நேரம் வரும்போது அவனையும் மெரியட்ஸில் சேர கூப்பிடுங்க. அப்படி அவனுக்கு அதில் எந்த இன்ட்ரெஸ்ட்டும் இல்லைன்னா அவனை நிம்மதியாக வாழ விட்டுருங்க. நான் ஏற்கனவே அவன் பேரில் ஒரு ட்ரஸ்ட் ஃபண்டை செட் பண்ணி வச்சுருக்கேன். அதனால் வாழ்நாள் ஃபுல்லாக எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. அவன் சந்தோஷமாக இருந்தால் அதுவே எனக்கு போதும். அவர் பேச பேச ஜீவாவின் கண்களில் கண்ணீர் வழிந்தது. அவர் கடைசி ஆசையாக சொல்லும் எல்லாவற்றிற்கும் அவன் தலையை மட்டும் ஆட்டி சம்மதம் தெரிவித்தான். உன் வாழ்க்கையில் திடீர்னு ஏன் இதெல்லாம் நடக்குதுன்னு உனக்கு ஒரே குழப்பமாக தான் இருக்கும். ஆனால் இதுதான் விதிங்கிறது. இன்னைக்கு கீழே கிடந்த என்னை தூக்கும் போதே உன் தலையெழுத்து மாற ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு மேலே அதை நல்ல விதமாக அமைச்சிக்கிறது உன்னோட கையில் தான் இருக்குது. உன் மேலே இருக்கிற நம்பிக்கையால் தான் இவ்வளோ பெரிய சக்தியை உன்கிட்ட கொடுத்துருக்கேன். எந்த வகையிலும் இதை மிஸ்யூஸ் பண்ணிடாத. நீயும் சந்தோஷமாக இரு. உன்னை சுற்றி இருக்கிறவங்களையும் சந்தோஷமாக வச்சுக்கோ. தப்பை தைரியமாக தட்டி கேளு. நியாயத்துக்கு பக்கம் நிற்கிறதுக்கு எப்போவுமே தயங்காத, சரியா என்று கூறியவர், என்னோட வாழ்க்கை இவ்வளோ மோசமாக முடிஞ்சாலும் நான் சந்தோஷமாக தான் போகிறேன். என் முன்னோர்கள் அப்புறம் ஏற்கனவே இறந்து போன மிரியட்ஸ் மெம்பர்ஸ் ஆன்மாக்களோட நானும் கலக்க போகிறேன். அடுத்த வாழ்க்கை எனக்காக என்ன வச்சிருக்குன்னு பார்க்கறதுக்கு இதுக்கு மேலே என்னால் காத்துக்கிட்டு இருக்க முடியாது என்று சொன்ன சிவம் மூச்சு விடுவதை நிறுத்துவதற்கு முன்பு ஒரு முறை மலர்ந்து சிரித்தார். அணைய போகும் விளக்குதான் பிரகாசமாக எரியும் என்பதை ஜீவா இதுவரை கேள்வி மட்டும்தான் பட்டிருக்கிறான். இன்றைக்குதான் நேரில் பார்க்கிறான். அவனால் அழுகையை கட்டுப்படுத்த முடியவில்லை.
நாம் கண்டிப்பாக திரும்பவும் சந்திப்போம் கமாண்டர். அவருடைய கால்களை தொட்டு வணங்கிய ஜீவா மனப்பூர்வமாக கூறினான். அப்போது சரியாக கதவை திறந்து கொண்டு உள்ளே வந்தான் ஹரிஷ். முதலில் ஜீவாவை பார்த்தவன் பின்பு பெட்டில் படுத்திருந்த சிவத்தின் மீது பார்வையை திருப்பினான். அவருடைய நிலைமை பார்க்கும்போதே புரிந்துவிட, நான் ரொம்ப லேட்டாக வந்துட்டேன் போல என்று முணுமுணுத்து கொண்டான். அவருடைய முகம் முழுவதும் அடையாளம் தெரியாத அளவுக்கு அடிபட்டிருந்ததால் தனக்கு அனுப்பப்பட்ட போட்டோவில் இருந்த கமாண்டர் அவர்தான் என்பதை ஹரிஷால் கண்டுபிடிக்க முடியவில்லை. ஹரிஷை பார்த்ததும் அவ்வளவு நேரம் கட்டுப்படுத்தி வைத்திருந்த அழுத்தம் தாங்க முடியாமல் ஜீவா வெடித்து அழ ஆரம்பித்தான். அதை பார்த்து திகைத்து போன ஹரிஷ் பதட்டத்துடன் அவனிடம் ஓடினான். டேய் ஜீவா, என்னாச்சு? எதுக்காக இப்படி அழுவுற என ஹரிஷ் குழப்பத்துடன் கேட்டான். கொஞ்ச நேரத்திற்கு முன்னால் ஹரிஷிடம் போனில் பேசும்போது அந்த நபர் யார் என்றே தெரியாது. எதேச்சையாக வழியில் பார்த்து தூக்கி வந்ததாக ஜீவா தெளிவாக சொல்லியிருந்தான். இப்போது ஏதோ அவனுடைய அப்பாவையே இழந்து விட்டது போல ஜீவா கதறி அழவும் ஹரிஷுக்கு எதுவுமே புரியவில்லை. அவனை இறுக்கமாக கட்டிப்பிடித்த ஜீவா தொடர்ந்து அழவும் அதற்கு மேல் ஹரிஷ் எதுவும் பேசாமல் ஜீவாவின் முதுகை தட்டி கொடுத்தான். ஹரிஷின் ஆறுதலால் ஒரு வழியாக சமாதானமான ஜீவா கண்களை துடைத்து கொண்டு மீண்டும் சுப்ரீம் கமாண்டரின் அருகில் சென்றான். நிம்மதியாக உங்கள் ஆத்மா சாந்தி அடையணும் சுப்ரீம் கமாண்டர். நீங்கள் ரொம்ப மரியாதையோடு தான் இறந்தீங்கன்னு நான் மெரியட்ஸுக்கு தெரியப்படுத்துவேன் ஜீவா சொல்ல, அவனுடைய தோளில் வைப்பதற்காக வந்த ஹரிஷின் கை அப்படியே காற்றில் உறைந்து நின்றது. அவனுடைய இதயம் ஒரு செகண்ட் துடிப்பதை நிறுத்தியது. ஜீவா, நீ இப்போ இவர் யாருன்னு சொன்ன? ஹரிஷ் நம்ப முடியாத பதட்டத்துடன் கேட்க, இவரோட பேர் சிவம், மிரியட்ஸோட சுப்ரீம் கமாண்டர். நாங்கள் இன்றைக்கி தான் மொதல் தடவையாக மீட் பண்ணோம். கொஞ்ச நேரத்திலேயே அவர் எனக்கு மென்டராகவும் ஆயிட்டாரு என்று ஜீவா கலங்கிய குரலில் பதில் சொன்னான். தான் கேட்டதை இப்போதும் ஹரிஷால் நம்பவே முடியவில்லை. இல்லை, இருக்க முடியாது. இவர் எப்படி சுப்ரீம் கமாண்டர் சிவமாக இருக்க முடியும்? அப்படி ஒரு அமைப்புக்கு தலைவரான இவர் கேசவன் அளவுக்காவது ஸ்ட்ராங்காக இருக்கணும்ல, அவர் எப்படி சாக முடியும்? ஆனால் ஜீவா என்கிட்ட நிச்சயம் பொய் சொல்ல மாட்டான். இதில் பொய் சொல்லணும்னு அவனுக்கு எந்த அவசியமும் இல்லை. அப்போது இது நிச்சயம் உண்மையாக தான் இருக்கணும் யோசித்த ஹரிஷ் திடீரென ஜீவா உடம்பை முறுக்கி வினோதமான ஒரு ஒலி எழுப்பவும் திகைப்புடன் திரும்பி அவனை பார்த்தான். ஜீவா, நீ எப்போ இவ்வளோ ஸ்ட்ராங் ஆன? உன்னோட பவரை என்னால் இங்கிருந்தே ஃபீல் பண்ண முடியுது ஹரிஷ் ஆச்சரியத்துடன் கேட்க, சுப்ரீம் கமாண்டர் அவர் சாகிறதுக்கு முன்னாடி அவரோட சக்தி மொத்தத்தையும் எனக்கு மாற்றி விட்டுட்டு போயிட்டாரு என்று ஜீவா தன் மனதில் இருந்த சோகம் மொத்தத்தையும் அடக்கி கொண்டு அவரை காப்பாற்றிய நிமிடத்திலிருந்து போன நிமிடம் வரை நடந்த எல்லாவற்றையும் ஹரிஷிடம் சொன்னான். நடந்ததை அறிந்ததும் சிவத்தை நினைத்து ஹரிஷாலும் பரிதாபப்படாமல் இருக்க முடியவில்லை. அதே சமயம் அவருடைய சக்தி வீணாகாமல் தன் நண்பனுக்கு கிடைத்ததை நினைத்து ஆறுதலும் அடைந்தான். ஜீவா அதற்கு தகுதியானவன்தான் என்று ஹரிஷுக்கு தெரியும். ஹரிஷ் அவனுடைய நண்பன் என்ற ஒரே காரணத்திற்காக உயிரையே கொடுக்க முன்வந்தவன் அல்லவா அவன்.
சுப்ரீம் கமாண்டர், நீங்கள் உயிரோடு இருந்தப்போ உங்களை சந்திக்கிற வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்கணும். அதுவும் இல்லாமல் சரியான நேரத்தில் உங்களை கண்டுபிடிக்கவும் தவறிட்டேன். என்னை மன்னிச்சிருங்க. இப்போ விக்டருக்கு என்ன பதில் சொல்ல போகிறேன்னு எனக்கு தெரியல. உங்கள் ஆத்மா சாந்தி அடையட்டும். ஹரிஷ் தலையை தாழ்த்தி மரியாதையுடன் கூறினான். ஹரிஷ் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த ஜீவா இப்போது தன் பங்குக்கு அதிர்ச்சியுடன் அவனை பார்த்தான். ஹரிஷ், நீ என்ன சொல்ற? நீ மிரியட்ஸை சேர்ந்தவனா? ஜீவா கேட்க ஹரிஷ் தலையை மட்டும் ஆட்டினான். அவன் நேரடியாக பதில் சொல்லவில்லை. அதை சொல்லும் நிலைமையிலும் அவன் இல்லை. பின் அங்கிருந்த ஜன்னலுக்கு பக்கத்தில் போன ஹரிஷ் போனை எடுத்து விக்டரை அழைத்தான். இந்த பயங்கரமான செய்தியை எப்படி அவரிடம் சொல்வதென்று ஹரிஷுக்கு யோசனையாக இருந்தது.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.